நீங்கள் நித்திரியா என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எங்களுக்கு பாதுகாப்புக்கு ஒரு யானைகள் எல்லாம் இந்த பாதையை கடக்கிற இடம்தான். ஓ யானை நிற்குதா? நடக்க முடியாதாப்பா.
இல்ல இல்ல சாப்பிடுங்க.
குர்ரா குர்ரா.
இல்ல இல்ல
தாவரங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முகேஷ் கண்ணா உங்களுக்காண்டி ஒரு பாட்டு ஒன்று பாட போகிறார். முகேஷ் கண்ணா ஒரு பாட்டு ஒன்று பாட.
இது
அதை ஆட்டம் எல்லாம் பாய். சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த நாளைக்கு நாங்கள் வழிகிட்டாச்சு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட 51வது நாள். இப்போ நாங்கள் தங்காலையிலேருந்து ஹம்பாந்தோட்டை நோக்கி போய் கொண்டிருக்கோம்.
ஆமாம்
ஹம்பாந்தோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 45 கிலோமீட்டருக்கு மேலே காட்டுது எங்களுக்கு.
45.
45 கிலோமீட்டருக்கு மேலே காட்டுது. விடிய நாய்கள் எல்லாம் குறைச்சி தள்ளுது. ஓகே, நாங்கள் போய்க்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி காட்டுறேன்.
Bye bye, good night.
Good நைட்டோ.
நான் சரி மார்னிங், குட் மார்னிங்.
இதில் வேறங்க எங்களோட முருகப்பெருமான் இருக்கிறார். ஆறுமுகன், முருகன், இந்திரன், மற்றது புத்தர் எல்லாரும் இருக்கணும் பாருங்க. இங்கே காளி எல்லா கடவுளையும் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க அதிகாலை நேரம் என்ன மாதிரி காட்சி அளிக்கின்றதை பாருங்க. இங்கே நல்ல ஒரு மழை கொண்டு போயிருக்கு போல நேற்றைய தினம். இங்கே அவன் பெரிய டான்ஸராக இருப்பான் போல. இங்கே டான்ஸ் ஆடிக்கொண்டே போகிறானுங்க. பெரிய டான்ஸர் உண்மையாகவே. என்ன சீத்தமிழ் டான்ஸ் ஜோடி டான்ஸுக்கு விடலாம் போல. உங்கள் அங்கே உங்கே பாருங்க டான்ஸ் ஆடி ஆடியாக தான் போகிறான். பார்த்தீங்களால? இப்போ நாங்கள் போகிற ரோட் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது பெருசாக கடைகள் இல்லை, சுற்றி வர ரெண்டு பக்கமும் மரங்கள் நல்லா இருக்குது. இயற்கையோட சூழ்ந்து போகிறது நல்லா இருக்குது. அது இயற்கை சூழ்ந்த இடத்தோட போக நல்லா இருக்குது.
கடல் எங்கடா?
ஏன்னா கடலோ கடலுக்கு கரைக்கு தான் போகணும். அது கொஞ்சம் தூரத்தில் இருக்குது கடல்.
கடல் கடல் கடல்.
கடையோ கடலோ கடல்.
ஓ
அதான் நான் கடலுக்கு கொஞ்சம் தூரத்தான் போகணுமாடாப்பா.
அப்போ இது கரையோர ரோடு.
கரையோ ரோடு தான் கொஞ்சம் கரையோ.
ஓ
கொஞ்சம் கரையண்டா கொஞ்சம் உள்ளுக்க போனால் கடல் பார்க்கலாம்.
போவால போ. எங்கால போ?
உக்கால எங்கே கடல் பார்க்க போறியோ முகேஷ் கண்ணா?
ஓ கடற்பாத்தாங்க.
அப்படின்னா இந்த பக்கத்தால் போனா கடல் பார்க்கலாம்.
ஐயோ அங்கே காடு.
இந்த காட்டுக்கால தான் போகணும் கடல் பார்க்குறேன்டா.
ம்
நல்லா மழை கொண்டு போய் வெள்ளத்தை பார்த்துனீங்களா எப்படி இருக்காண்டு?
அதைத்தான் நானும் மேலே கீழே பார்த்து யோசிக்கிறேன்.
அது கண்டுட்டு அப்படியே ஓடுறாப்பா. தண்ணிக்கு போயிட்டுன்னு உங்கள் தண்ணிக்கு நீந்தி போகுது வடிவே. அதுக்கு என்ன ஒரு பேர் அந்த உயிரினத்துக்கு? என்ன உடும்பு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம், புலம்பெயர் வள நிலையம், தங்காலை. எங்கால தான் இருக்குதா? பார்த்தா முகேஷ் என்ன இருந்தது?
ஓ இல்லை பார்த்தீங்க வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அதோட
ஓ
இன்ன விஷயம் என்ன வரியில்ல அந்த பேர் என்ன விஷயம்?
கரையிலே இப்போ யோசிச்சு சொல்லி நான் பேருந்து ஒன்று பண்ணுறேன். இந்த ரோட்டை பாருங்க ஒன்று என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. காலை மணி நேரம் சூரியனும் வந்தால் நல்லா இருக்கும். ஆனால் மழையும் சேர்ந்து அந்த மழை காலநிலை இருக்கிறதால சூரியன் இன்னும் காணையில் நிப்பர் முகில் மறைச்சு கொண்டு இருக்குது. இல்லை நல்லா இருக்குது. அதாவது இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் காட்டுகளுக்கு உள்ளதான் நல்லா இருக்கும். காட்டுக்குள்ளே ஹோட்டல் இருக்குது, செம்மையாக இருக்கும். என்ன முகேஷ்,
இந்த காட்டை பண்ணி வடிய இருக்கு. இந்த ஒரு பிளேஸை வந்து அவுட் ஷூட்டிங் வெட்டிங் ஷூட்டுக்கு நல்ல பொருத்தமான இடமா அது இருக்குது. பார்க்க போகல.
இப்போ உங்களை ஒரு இதொண்டு ஷார்ட் ஃபிலிம் எடுப்போம் உங்களை வச்சு.
ஓ கட்டாயம் நான் இந்த பயண முடிவு ஷூட் பண்ணக்கூடிய கதை வந்து ரெடி பண்ணி கதைக்குரிய ஷூட்டிங் வச்சு.
என்ன எடுப்போம்? ரெடி பண்ணியாச்சா?
ஓ
என்ன கதை உங்களை சொல்லுங்க.
அதை பார்த்தீங்கன்னா இலங்கையில் சிறிய துஷ்பிரயோகத்தை பற்றி எடுக்க போகிறேன்.
ஆ
கதை
அடே அடே, இதில் ஒரு போட்டு பார்த்தேன் இதில் தங்கால மகளிர் மற்றும் சிறுவர் துஷ்பிரயோக தடுப்பு பிரிவுன்னு சொல்லி அதில் எழுதியிருந்தோம் அந்த போட்டில்.
ஐயா இல்லை இல்லை அதெல்லாம்
அதை பார்த்துட்டு கல்லா எனக்கு விடுறார் விடு இவர்.
அப்படி இல்லை
இப்போ விடா போய் காட்டுவார் அந்த போட்டு அதில் கிடக்குது.
இல்லைங்க இல்லை வேணும் அவ்வளோ போடுறத விட நான் வேணும் வேறையாச்சும் ஒரு புதுசாக ட்ரை பண்ணலாமேன்னு தோணுது.
இப்போ போய் போட்டு காட்டுடா, போய் காட்டுடா. பாத்தியா கதையை நல்லா விடுவேடாப்பா முகேஷ் கட்டா.
சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன் என்ன சொல்கிறீங்கன்னு.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக ஒரு சின்ன ஒரு களைப்படுத்தா ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகக்கூடிய மாதிரி தான் இந்த இடம் இருக்குது. என்ன சொன்னால் இந்த இடத்துல ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்தை கொண்டு போய் காட்டுறேன் பாருங்கோ. நல்ல ஒரு அழகான ஒரு குளம் ஒன்று இருக்குது. நான் நினச்சேன் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு தான், ஆனால் அங்கே நல்ல வடிவான குளம் இருக்குது. அதனால அதில் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி நல்ல இதெல்லாம் மேசைகள் கதிரி எல்லாம் போட்டிருக்கு. மேசை கதிரி ஏன்டா அந்த கல்லால் செய்து வச்சிருக்கணும். நல்ல அழகான குளம் ஒன்று இருக்குது. வேறங்க வேறு லெவலில் இருக்குதுங்க. உள்ளுக்க வந்து பார்த்தாலே தெரியுது என்ன இருக்குன்னு சொல்லி.
தாமரை பூ
என்ன இந்த உயரங்கள் நீளங்கள் விட்டுருக்கணுமோ. நல்லா நல்லா இருக்கு என்ன முகேஷ் கண்ணா.
தாமரை பூ நல்லா இருக்கேனே, வேலையில் இருக்கு, போய் குளிக்க நல்லா இருக்கா?
இங்கே இருங்க, வேறு லெவலில் இருக்குது.
முதல்ல இருக்குமோ தெரியா?
முதல்ல உங்க படுத்து கிடக்குது.
ஆமாட்ட சரி கொஞ்சம் கவனம் தான் இருக்கணும்.
நல்ல ஒரு இயற்கை காற்று, வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு ரெண்டு பக்கமும் வயல்கரை, ரோட்டின் ரெண்டு கரையிலையும் மரங்கள் இருக்குது. பெருசான அந்த நகர பகுதி மாதிரி இல்லை, ஒரு கிராம பகுதி எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்குது. உண்மையாகவே இப்படி வேறு லெவலில் இருக்குது. என்னென்னு சொல்கிறேன்னு தெரியல, ஆனால் நல்லா இருக்குதுங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குட்டி நகர பகுதி மாதிரி வந்துருக்கு வேறுங்க. இங்கால அதாவது ஒரு சின்ன ஒரு ஃபுட் சிட்டி மாதிரி உண்டு, சூப்பர் மார்க்கெட். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் அதாவது ஒரு 8 கிலோமீட்டர் கழிய இப்போ தான் ஒரு டவுன் ஒன்று வந்திருக்கு. பார்த்தீங்களோ?
அது அங்கே நீ போனால் காடு அங்கே பாருங்கோ.
என்ன திருப்பி காடு தான்.
ம்
Thanks, okay bye.
நீங்கள் பஸ் மாட்டி விட்டீங்க பார்த்தீங்களா?
இங்கே இப்படியே நாங்கள் போய் கொண்டிருக்கல. இதில் அடுத்த தாமரை குளம் கொண்டு வந்துட்டுது. ஏய் தாமரை அல்லியோடா, டே தாமரையோ அல்லியோ அல்லியோ என்ன இது அல்லியோ தாமரையோ?
நான் போய் பார்த்து தரேன்.
தாமரை அல்லி கொண்டு வைக்கிறேன். அல்லியா?
நான் வேணா பார்த்து தருவா.
போய் போய் பார்த்துட்டு வா முகேஷ்கண்ணா, போய் குதிச்சு பார்த்துட்டு வா. குதி குதி.
ஆ ஓ
அல்லி அல்லி நல்லா இருக்குது வேறு.
அள்ளி அள்ளி.
அல்லியா?
ஓ சரி, அள்ளி அள்ளிதான்.
அதான் அல்லிதான்.
தாமரைப்பூ கல்லிக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுமோ?
ஓமடாப்பா.
வண்ணம் நீயும்
இப்போ நாங்கள் சரியாக எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரென்னை என்று சொல்லி அந்த இடத்துல நாங்கள் நின்று கொண்டு இருக்கோம். ரென்னை ரென்ன இடம் என்ன என்ன இடம் தெரியல, தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, ரெண்டு
நல்லா இருக்கு.
எனக்கு தெரியாத சொல்ல மாட்டோவா?
உங்களுக்கு தெரியுமா?
நீங்களாவே கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு தெரியாது இந்த இடத்த பற்றி. பக்கத்தில் மிமின்னு ஒரு இடம் இருக்கு, அதுதான் எனக்கு கண்ணு தெரியல, வேறு எதுவும் தெரியல.
ஏதோ சொல்கிறான் கேளுங்க. இங்கே பின்னால் இருக்க முடியாது சொல்கிறான் கேளுங்க. சொல்கிறா
மியாமியில் ஒரு பேரோடு ஸ்கூலோ பேர் ஒன்று இருந்தது, எனக்கு அது இடம் தெரியல. ஆனால் யாரும் தெரிஞ்சா கீழே கமெண்ட் சொல்லுங்க, மறக்காம டிக்டாக்கை போய் பாருங்க,
டிக்டாக்கை பார்க்குறதோ.
ஐடியா போய் பார்த்து சொல்லுங்கடா. Tamil Bros.
காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கஞ்சி விற்கணும். 3 முறை கஞ்சி விற்கணும். 3 முறை அது 3 மாடலில் விற்கணும். அதில் பச்சை கஞ்சி இருக்குது, சுரக்கங்கஞ்சி இருக்குது, மற்ற எந்த போன்ற பேர் சொல்கிறேன் என்னென்ன விலங்கையில். அப்போ அது குடிக்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நாங்கள் இப்போ இருக்கிறோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 11 கிலோமீட்டருக்கு மேலே நிற்காம நடந்துருக்கிறோம். நல்லா இருக்குது. காலை நீங்கள் ஒழும்பி திருப்பி நடக்க எப்படி நோவும், அதுக்கு டக்குன்னு ஒழும்பி நடக்க வேணும். எங்களோட மற்ற பொடியான காணையில் எங்களோட அந்த முகேஷ் கண்ணாவை காணையில் முகேஷ் கண்ணாவை துளைச்சி போட்டு தேடுறோம். அவருக்கு அவசரமாக டாய்லெட் வந்துட்டு போல் அது அங்கேயோ போயிட்டார். சொல்லாம கொள்ளாமல் வரட்டும், வந்தா பிறகு இப்போ என்ன விஷயம் அப்படி சரியோ. பார்த்தீங்கன்னு சொன்ன அந்த கஞ்சி நல்லா இருக்குது. சீனி போட்டு ஏதோ பயறு கவுப்பி போட்டிருக்க போல நல்லா இருக்குது. பயரோ கவுப்பியோடா? ஆ அரிசி மாவோ இல்லை பயரோ கவுப்பி ஏதோ ஒன்று போட்டிருக்கேன்டா விளங்குது என்னென்னு தெரியல. ஆனால் செமையாக இருக்குதுங்க. சரி நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த இது கஞ்சி குடிச்சிட்டு வலிக்கிட்டாச்சு. முகேஷ் கண்ணா எங்கே போனீங்க?
நான் இப்போ பாத்ரூம் போயிட்டு இப்படியே வந்தேன்னா நல்ல கஞ்சியை குடிச்சிட்டேன்.
வாங்க வாங்க, எங்கே போன? ஆ ஆ
இப்போ நான் போய்க்கொண்டு இருப்போம். போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ண போகிறோம் டிசைட் பண்ணணும்.
போய்கொண்டு இருக்கிறோம். டிசைட் பண்ணணும்.
நாங்கள்
நடக்கிறதோ இருக்க போகிறீங்களோ?
இன்னும் டிசைட் பண்ணலை, பாப்பா என்ன நடக்குதுன்னு.
ஆ ஆ சரி ஓகே, டிசைட் பண்ணுங்க.
இப்போ தான் நித்திரையே முடிஞ்ச மாதிரி இருக்கு.
அதுக்கடைக்கு அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிராம பகுதி இருக்குது.
யாரும் இருக்கிற
அதுக்கு ரோடு அங்கே இருக்குது. உள்ளுக்கவே அந்த கிராம பகுதியை பார்க்கணும். உண்மையாகவே வேறு லெவலில் இருக்கும். என்னென்னு சொன்னால் இங்கத்தைய கிராமங்கள் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும்.
யாரு?
ஒரு நாள் எப்போவும் பார்க்க ஆசை,
ஓ, நானும் பார்க்க ஆசையா இருக்கு. வாங்க போய் பார்ப்போம். உள்ள ஆசையா இருக்கும்.
எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். வாங்க போய் பார்ப்போம்.
பார்க்க.
இப்போ தான் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகாலை சாப்பாடு சாப்பிட போகிறோம். இதில் ஒரு கடையில் அப்போ குடிச்சு சும்மா கஞ்சி ஒன்று நூமலை காலை சாப்பாடு சாப்பிட போகிறீங்களா?
காலை சாப்பாடு, காலை சாப்பாடு, அதிகாலை சாப்பாடு இல்லை.
அதிகாலை காலையில் நாம் சாப்பிடுவோமா? இங்கே ஏதோ பேக்கரி போல இருக்கு. கன நேரத்துக்கு அப்புறம் ஒரு கடையை கண்டுபிடிச்சிருக்கிறோம். இங்கே சாப்பாடு கொண்டு வாவோம்.
என்ன
அப்பம் இருக்குது, ஏதாவது சாப்பிடுவோம்பா. போய் இடியப்பம் வேண்டாம், வா சாப்பிடுவோம்.
இடியப்பம்,
இடியப்பம் இருக்கா? இடியப்பம் இடியப்பம்
இடியப்ப
பொல் ரொட்டி. சரியாக நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த டவுன் பகுதிக்கு வந்துட்டோம். என்ன சொன்னால் கங்குமாவோ ஹங்குமாவோ இது ஒரு பேர் இந்த இடத்துக்கு.
ஓ அதுதான்.
நான் அதுக்கப்புறம் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன்னா என்னடா எல்லா போட்லேயும் சிங்களத்தில் எழுதிருக்கேன்னு சொல்லி நான் எதை குறிச்சு சொன்னேன்னு சொன்னால் அந்த அட்ரஸை மட்டும் ஆங்கில மொழியில் போட்டிருந்தா எல்லாரும், அதாவது வார ஃபாரினர்ஸ் எல்லாமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் தானே.
ஓ அதுக்கெல்லாம்
அதுதான் நான் குறிப்பிட்டு சொன்னேன். நான் இப்போ எங்கட யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் தமிழில் போட்டிருப்பேன், மற்றது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்களத்தில் போட்டிருப்பேன். ஆனால் அந்த பொதுவாக கீழே அந்த அட்ரஸ் இருக்குது தானே, அட்ரஸை மட்டும் இங்கிலீஷில் போட்டால் எல்லாருக்குமே ஏற்கக்கூடிய மாதிரி என்றால் விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வாசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓ
நான் தமிழ்லையும் போட சொல்லல, சிங்களத்துலேயும் போட சொல்லல, பொதுவான அந்த ஆங்கிலத்தில் போட சொல்கிறேன்.
ஆங்கில மொழி.
ஹங்குமா ஹங்கம ஹங்கம ஹங்கம.
அங்கம் அங்கம் கங்கும அங்கமையா
ஓ, ஒரு சில இடங்களில் போட்டிருக்குது கீழே போட்டில் ஹங்கம.
அங்கம்ம. ஓகே கங்கம்ம வந்துட்டோம்.
ஹங்கமைக்கு வந்துட்டோம் நாங்கள். சரியாக 20 கிலோமீட்டர் கடந்து வந்துருக்கிறோம்.
இனி 22 கிலோமீட்டர் அழகம்மா தோட்ட 22 கிலோமீட்டர் தான்.
எவ்வளோ கிலோமீட்டர்? 22.5 கிலோமீட்டரில் ஹம்பாந்தோடு ரவுண்ட் வருமாம். இனி நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடும் வெயில் இடத்துக்காக நாங்கள் போய் கொண்டிருக்கோம். இனி ஃபுல்லாக வெயில் தானுங்கோ. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடையில் நாங்கள் வந்து இருந்துட்டோம். தண்ணி போத்தில் வாங்க, தண்ணி போத்து மட்டும்தான் இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. கூழ் 10 ரூபா பொடி சைஸ்.
தண்ணி சூடாக இருக்கு.
இந்த கடையில் கொஞ்சம் களை பாரி போட்டு தண்ணியை குடிச்சு போட்டு வலிக்கிட்டோம். ஆனால் கர நேரம் இருந்தால் கால் நோவுதுங்க. 5 நிமிஷத்துக்கு மேலே இருக்கக்கூடாது அவரோட. என்ன அதான் உண்மை. என்ன கர நேரம் இருந்தால் கை கால் நோவும். ஆறத்துக்கு தொடி ரெண்டு நடக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இப்போ இந்த பழகுது. அதால் ஒரு 5 நிமிஷத்துக்கு 6 நிமிஷத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. நல்லது மட்டும் விளங்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 25 கிலோமீட்டருக்கு மேலே நடந்துட்டோம். நல்ல களைப்பாக தான் கிடக்குது. ஆனால் ஓகேயா இருக்குன்னு சொன்னால் அண்டைக்கு ஸ்பீட்டாக வந்த மாதிரி இன்றைக்கு ஸ்பீட்டாக வரையில. அண்டைக்கு என்ன ஸ்பீட், வேறு லெவல் ஸ்பீட்லாம் வந்து நாங்கள்.
Hello habibi,
Come to Sri Lanka
come to Sri Lanka habibi. Hi Sri Lanka to come habibi, come come.
என்ன சொல்கிறான்னு விளங்கு தானே உங்களுக்கு. சரியாக 26 கிலோமீட்டர்களை கடந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இதில் மத்தியான சாப்பாடு சாப்பிட போகிறோம். அதாவது மதிய சாப்பாடு சாப்பிட போகிறோம். இந்த இடத்துக்கு என்ன பேருன்னு தெரியல, இந்த இடத்துல சாப்பிட போகிறோம். இந்த இடத்துக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பலாந்தோட்டை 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 அம்பலாந்தோட்டம் அம்பலாந்தோட்டன்ற இடத்துல நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். என்ன முகேஷ்கான ஒரு ஆட்டமே கிடக்கு.
குழந்தை போன்ற முகேஷ் கண்ணா ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவங்க மண்ணுக்குள்ள போன கதை என்ன தெரியுமா? தாவரங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முகேஷ் கண்ணா உங்களுக்காண்டி ஒரு பாட்டு ஒன்று பாட போகிறாரும்பா. முகேஷ் கண்ணா ஒரு பாட்டு ஒன்று பாடு.
இது என்ன புதுவிதமாயம், என் நெஞ்சில் நீ தந்த காயம், என்னை விட்டு நீ செல்லும் நீர் விடுகதையா ஆகுமடி, உன்னுடனே என்னன் பயணம் முடிவடைய என்ன காரணம், உன் கண்கள் சொன்ன பொய்கள் என்னை தாக்குதடி.
இந்த பாட்டை கடுமை எனக்கு அழுக வருதடாப்பா முகேஷ் கண்ணா, அப்படி பாடுறாடாப்பா நீ.
ஓ ஓ ஓ ஓ. ஆ உண்மையாவா?
ஓமடாப்பா வேறு லெவலில் பாடுற அமைச்சாங்க.
அது வந்து நான் சொல்ல வேணா முகேந்திராவோட ஃபேன் அவட.
அதான் முகேஷ் கண்ணாண்டு பேர் வந்திருக்கோம் என்ன. இப்போ நாங்கள் சரியாக எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பலாந்தோட்ட டவுன் பகுதியில் நின்று கொண்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, இதான் அம்பலாந்தோட்ட டவுன். எப்படி என்ன மாதிரி இருக்குன்றதை சொல்லி பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொக்ஸ் எல்லாம் தேஞ்சு போட்டுது, சப்பாத்தி தேயில சொக்ஸு தேஞ்சு போடுது. அப்போ கிழிஞ்சு போட்டு சொக்ஸ் வாங்கிட்டு போகிறோம். எப்படி இருக்கீங்க?
எங்க வா நீங்க?
ஆ
ஆமாம், ஒட்டி வந்தேன் இங்க இந்த புஷ் பைஸ்கல்ல வந்திருந்தேன்.
என்ன?
நீங்க கண்ணாடி போட்ட பொடின்னு.
ஓ அப்போ வந்தது. ஓ அப்போ வந்ததா?
எங்களோட சொந்தக்கார பொடி. அம்மா உங்களை கண்டதே சந்தோஷப்பா. ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கொள்ளலுமா?
ஓ சுவர் சுவர். 2022ஆம் ஆண்டு நான் சைக்கிள் பயணம் வரையக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடை ஒன்று பார்த்தீங்கன்னா அப்படியே ஞாபகம் வச்சு அந்த கடையில் சாப்பிட்டது. இந்த ஹோட்டல்லாம் தங்கியிருந்தேன் நான், அப்படியே ஞாபகம் இருக்கு எனக்கு. அப்படியே தேடிட்டு வந்தேன்னா எங்கே அந்த ஹோட்டல் இருக்குன்னு சொல்லி இதான் அந்த ஹோட்டல்.
இது கண்டே பெரிய சந்தோஷம்.
அப்படியா? எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எங்கே? அம்பலாந்தோடையா?
நான் இங்கே அமரம்
அம்பலாந்தோட்டா?
முஸ்லீம் ஏரியா ஒன்று இருக்குது.
ஆ அங்கே உள்ளுக்கு இருக்கு என்ன?
ம்
முதல்ல வரைக்கில் இருந்து அந்த இதில்.
எத்தனையோ பேர் போனீங்களே, உங்களை தான் கண்டனேன்.
ஆ ஆ
ஓ நிறைய இது எத்தனை நாள் பயணம்?
இது எங்கட 51 ரூபா?
51வது
இன்னும் 4 இருக்குது, 1000 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குதுண்ணா.
என்ன?
25 மாவட்டம் தானே. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? என்ன கதை?
இருக்கிறோம். நீங்கள் தான் சொல்லணும் உங்களோட கதையை.
எப்படி சோமா?
என்ன சுகம்? சும்மா கோலண்டு எடுத்த நான் அவ்வளோ நிறைய மெசேஜ் போட்டேன்.
கோல் எடுத்துருக்கலாம் இன்றைக்கு ஒரு கோல்
நீங்கள்
வாட்ஸ்அப் இல்லையா? ஒரு கோல் ஒன்று எடுத்துருக்கலாம்.
வாட்ஸ்அப்பில் போட்டேன். கோல் எடுக்க ஞாபகம் இல்லை, பிஸி தானே. என்ன
வாட்ஸ்அப் கணக்க மெசேஜ் வரதா இப்போ தெரியலை, கோல் ஒன்று எடுத்துருப்பேன் உடனே.
ஓ இண்டே தான் அவங்கள ஞாபகம் வந்த இப்போ கோல் எடுத்தேன்.
ஆ
எப்படி சுகம்?
சுகம். இவர் 2022ஆம் ஆண்டு வீட்டை கூப்பிட்டு விருந்து வந்தவர்.
நல்லா சுகமா?
சைக்கிளில் இருக்கு வேறைக்கில்
போன தடவை சைக்கிளில் வந்த நேரம்.
சைக்கிளில் வந்த நேரம் வீட்டை கூப்பிட்டு விருந்து வந்தவர். நல்ல ஒரு கிராமப்புறம் உண்டு.
ஓ உண்மையிலே
அக்கா எப்படி இருக்கிறா?
அவன் வரேன்னு தான் பார்த்தேன்.
ஆ
கொஞ்சம் அவசரத்தில் நான் வந்துட்டேன்.
அப்படியா? ஓகே, நன்றி அண்ணா. சந்தோஷம் சந்தோஷம்.
எங்கே தங்குறீங்க?
இன்றைக்கு அம்பாந்தோட்டம்.
அம்பாந்தோட்டையிலையா?
இப்போ கொஞ்சத்துக்கு முதல்ல ஒரு அண்ணையை சந்திச்சேனே, அந்த அண்ணன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 2022ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சைக்கிள் பயணம் வந்திருந்தேன் தானே, அதில் அம்பாந்தோட்டையில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இவரை பார்த்துருப்பீங்க. ஓகே, நாங்கள் அப்படி போக போக என்ன நடக்குன்னு சொல்லி பார்ப்போம். இன்னும் 10 கிலோமீட்டர் இருக்குதுங்க, 10-11 கிலோமீட்டர். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கால ஒரு 2.5 கிலோமீட்டர் நாங்கள் தூரம் போனோம்னு சொன்னால் அங்கால நாங்கள் அம்பாந்தோட்ட துறைமுகத்துக்கு போகலாம். ஆனால் அங்கால அந்த கப்பல் போகிற இடைவெளி இருக்கிறதால அம்பாந்தோட்ட துறைமுகத்துக்கு அந்த என்ன சொல்கிறது, அந்த துறைமுகத்தை கடந்து போனால் அங்கே டவுன். ஆகையால் அந்த கப்பல் போகிற இடைவெளி இருக்கிறதால அங்கே பக்கம் நாங்கள் போக முடியாது. எங்கே நேராக போகிற? ஓ, இல்லை நான் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு வரேன். கப்பல் போகிறதுக்கு அந்த இடைவெளி இருக்கிறதால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அங்கால் அந்த டவுனுக்கு போகிற இயலாது, அந்த துறைமுகம் மட்டும் பார்த்துட்டு அப்படியே வர வேண்டியதான். என்ன இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பாந்தோட்ட சீமந்த் ஃபேக்ட்ரி இருக்குது வேறு அந்த இடத்துல. இல்லை பாருங்க, இந்த பெரிய ஃபேக்ட்ரி என்று பார்த்தீங்களே, சீமந்த் ஃபேக்ட்ரி. இதில் பார்த்தா தெரியும், ரோட்டு கரையில் வச்சு குளத்து மீன் விற்று கொண்டிருக்கேன் பாருங்க. இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் குளத்து மீன்.
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்ல சுகம் அப்படி.
ஏய் பிரிவு காட்டுறேன்
என்ன சுகம்?
அம்மா
எத்தனை நாள் பயணம் இப்போ?
இன்றைக்கு 51.
இதோட 51
56 பயணமா
ஓ,
எப்படி பார்த்தா பயமுறுத்தாரு.
அப்படியே இருந்தனாங்க, அப்படியே இருந்து விட்டோம்.
இருந்துட்டீங்களா? இப்போ எங்கே போக பயணம்?
இன்றைக்கு அம்பாந்தோட்டம்
டவுனுக்கு.
அம்பாந்தோட்டையா? அங்கே ஸ்டே பண்ண போகிறோம்.
டவுன் பக்கத்தில் எங்கேயாவது பார்த்து போகிற பாதையில் பார்த்து கொண்டு இருக்கோம்.
ஆனால் இண்டே டவுன் போய் தான் எடுக்கிற பிளான்ல இருக்கும்.
டவுன் தான், என்ன நடந்தாலும் டவுன் தான்.
டவுனுக்கு எடுக்கிற திட்டமே இல்லை.
டவுன் போய் எடுக்கணும்.
உடம்பேல
என்ன எடுக்க போகிறோம்?
என்ன நடக்க போகிற?
ரூம் ஏன் எனக்கு சிரிப்பு இறக்க மாட்டியோ? சோடக்கு தான் சிரிப்பு காட்டுற.
ஆ, நல்லா
பயணம் எப்படி போயிட்டு நடந்த பயணம்?
சோடா குடி
போய் கொண்டிருக்கு. இன்றைக்கு தான் கனகாலத்தை அப்புறம் கொஞ்சம் கூட கிலோமீட்டர் நடக்கிறோம்.
ப்ளீஸ், சோடாவை தான் அந்த பிஸ்கட்டத்துக்கு மடிச்சு வச்சு சாப்பிடுங்க.
முதல் ஆரம்பத்தில் நடந்தது. இப்போ என்ன
அட எனக்கு பிஸ்கட் கூடித்தடா.
சாப்பாடு சாப்பிட சாப்பாடு
அம்பாந்தோட்டி கேட்குறீங்களா? நல்லா இருக்கு. இன்னும் பார்க்கல தானே தானே தெரியும்.
எனக்கு வேணாம் போய் பிஸ்கட்டா கொன்றுவேன் பார்த்துக்கோ.
சாப்பாடு
எல்லாரும் பிஸ்கட் குர்ரா, அவளுக்கு பசியில் இருப்பினா குர்ரா குர்ரா.
ஓ மீனா இல்ல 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 சாப்பிடுங்க. இல்ல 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 சாப்பிடு.
நான் சாப்பிட்டேன்.
எனக்கு கூட யாராலே யாட்டு.
நான் ஊரில் அக்கரைப்பத்தில் கண்டேன், பேசலாம் போயிட்டு.
ஆ, அக்கறை பத்தா நீ இப்போ என்ன சொன்ன நீ? ஆடா திருப்பி சொல்லு, திருப்பி சொல்கிற.
இல்லை, என்ன சொல்ல மாட்டேன்.
என்ன சொன்ன?
என்னது? நான் ஒன்றும் சொல்லலை, நான் ஒன்றும் சொல்லலை.
நீங்க 4 மணிக்கு எழுப்புறீங்களா அவனை?
ஓ
அவன் நித்திர உள்ள இல்லாம கிடக்காம்.
ஆ
கெரியா வீட்டவே தான் 11 மணி படுத்து படுத்து நித்திர உள்ள போறானா.
அதைத்தான் வீடு நல்லா நித்து விட்டு நாளை பையன் வந்து அடுத்த பிளான் பண்ணியிருக்கேன். 3 நம்ம வேணும். நுவரெலியா, கண்டி, இன்னொரு என்னடா மஸ்கெலி.
நாங்கள் எல்லாம் எல்லாம் போட்டு வந்துட்டோம்.
அதுக்கு நான் போயிட்டு இருந்தேன் அது லாஸ்ட்டாக.
எப்படி இங்க எனக்கு ஒரு கதை சொல்லட்டு.
அது அப்புறம் டிசில கூட
பஸ்ஸில் போனான், கேரில் போனான், வேனில் போனான், மோடிச்சில் போனான், நடந்து போனான். இனி போகிறதுக்கு வாகனம் இல்லை இலங்கையில்.
நான்
இனி லொரி பட்டு அதுகளை தான் கொண்டு போகணும்.
நடந்தா போக போகிறேன்.
நன்றி பிரதர், நன்றி, சந்திப்போம், சந்தோஷம்.
பாய். 5 நாளே எல்லாருக்கும் போயிடுவோம்.
வேதனை நோக்கிய பயணம்.
யாழ்ப்பாணம் தானீங்களா?
ஓ, யாழ்ப்பாணம். இதில் பாருங்க, நாங்கள் இப்போ அந்த மேலே மேம்பாலம் இருக்குது தானே, மேம்பாலத்துக்கு கீழால் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம்.
இதுல கிடக்கிற எல்லாம் அங்கே விமான நிலையம், ஹார்பர், ஹைவே எல்லாம் இந்த கட்டிடம் எல்லாம் இங்கே இருக்கிறது தான் படமாக தெரியுது.
ஆ ஆ இந்த ரோட்டு இந்த இந்த இருக்கிற படமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு போகிற ஹைவேயோடா.
தெரியல கொழும்புக்கு எங்கே போகும்
அப்படிதான் கொழும்புக்கு அம்பாந்தோட்டிலேருந்து ஹைவே இருக்குது, அது எனக்கு தெரியும்.
இருக்குதுண்டா போகிறானே அதுலேயே மாதிரி நடக்க விடுவோம்.
ம் அதில் நாங்கள் போக முடியாதாடாப்பா, நடக்க முடியாதாடாப்பா. இங்கே எந்த மாதிரி இருக்குன்னு வேறங்க இடம் வேறு லெவலில் இருக்குது. ஆனால் இருள போது இன்னும் எங்களுக்கு 7-6 கிலோமீட்டர் இருக்குதுங்க. இதில் பாருங்க, இதுதான் அம்பாந்தோட்டை துறைமுகம் என்ட்ரன்ஸோ.
என்ட்ரன்ஸ்.
ஆ பையிங் பையிங். ஓ யானை நிற்குதா? ஆ உங்களால் யானை நிற்குதா அவங்க?
நான் வீடியோ ஃபாலோ பண்ணுறேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
நான் ஸ்கூலில் டெபுட்டி பிரின்சிபல் ஆகிக்கிறேன்.
ஆ
ஸ்கூலில் டெபுட்டி பிரின்சிபல் ஆகிக்கிறேன்.
அப்படியா,
எப்படி செய்து இப்போ எங்கே போகிறீங்க?
சூப்பர். இன்றைக்கு இதில் டவுன் பக்கம் டவுன் தான்.
டவுனா? அவனே டவுன்
ஆ 2 கிலோமீட்டர் வேறு
இன்னும் 2 கிலோமீட்டர் அதை எங்கே தங்குவீங்க?
ஹோட்டல். அதில் போய் ரூம் பார்க்குறதானே, ரூம் அதில் போய் பார்க்குறதானே இருக்குன்னு தானே எப்படியோ.
ஆ அவர்தையா?
ஓ
அவர்த டவுனில் இருக்குது ரூம் சென்டரில் இருக்குது.
கணக்கு இருக்குது.
இப்போ டவுன் நானும் டவுனில் தான் இருக்கிறேன்.
டவுனுக்கு யார் இருக்குது?
ஓ போமா அப்படி?
ஓ
இப்போ நான் ஃபோட்டோ அடிச்சுட்டு போ.
ஓ சரி ஓகே. இப்போ நாங்கள் போகிற பாதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்தால இந்த டைமில் கூடுதலாக அந்த யானைகள் எல்லாம் இந்த பாதையை கடக்கிற இடம்தான். இந்த ஹாஸ்பிட்டல் தாண்டினா அப்புறம் பெறும், இந்த இடத்துலையும் பெறும். பார்ப்போம், நம்பிக்கையில் போய் கொண்டு இருக்கோம். இதுக்கால வாகனங்கள் போகுதானே, ஆகையால் பெருசாண்டு வராண்ட ஒரு நம்பிக்கை தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹம்பாந்தோட்டை டிஸ்ட்ரிக்ட் ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் வேறு ரொம்ப பெரிய ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்களோ இருக்கீங்க, நல்லா இருக்கிறீங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
உங்களோட சேனல் பார்க்குறேன் நாங்கள், உங்களோட யூடியூப் இதெல்லாம் பார்க்குறேன்.
ஆ ஆ
சந்தோஷம் மிஸ் ஆகிற நான் அம்பலம் தோட்டம். ஓ எத்தனை மணிக்கு அங்கே வந்தேன்?
அம்பலாந்தோட்டையா? அங்கே இருந்தா அம்பலாந்தோட்டை ஒரு 3 மணிக்கெல்லாம் வந்துட்டோம்.
ஓ 3 மணிக்கு. இப்போ எங்கே நைட் தங்குற?
ம் இந்த ஹம்பாந்தோட்டை அது போய் அதில் ரூம் பார்த்துருக்குறோம்.
50 எங்கே?
இப்போ
நாளைக்கு மார்னிங் எத்தனை மணிக்கு போகிறீங்களே?
மார்னிங் ஒரு 5-6 மணிக்கெல்லாம் வலிக்கிட்டுடுவோம்.
போகிறா? இதை வச்சுக்கோ, சின்ன கிஃப்ட் ஒன்று.
அவருக்கு கொடுங்க, அவருக்கு ஓகே.
ஆ வச்சுக்கோ, போயிட்டு வரேன்.
ம் ஓகே, சந்தோஷம், பாய், நன்றி.
ரைட் ரைட்.
ஓகே, நன்றி.
ஓகே.
போயிட்டு.
என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எங்களுக்கு பாதுகாப்புக்கு ஒரு பின்னால் ஒரு கார் ஒன்று வருது. மற்ற ஒரு சகோதர மொழி பேசுகிற சகோதரர் ஒரு ஆள் வரார், முன்னுக்கு ஒரு அண்ணன் ஒரு ஆள் போகிறார், ஒரு சிறு ஒரு ஆள் போகிறார் என்று சொன்னால் இந்த இடத்துல யானைகள் அதாவது இப்போ கிடக்கிற நேரம் ஆகையால் எங்களுக்கு பாதுகாப்புக்கு ஒரு 2 3 கார், மற்றது முன்னுக்கு ஒரு அண்ணன், பின்னுக்கு சகோதர மொழி பேசுகிற சகோதரன், மற்ற பின்னுக்கு ஒரு கார். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அக்கா ஒரு ஆள் வந்தவா, நான் வீடியோ எடுக்கல. அப்போக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவள் ஏதாவது சகோதர மொழி பேசுகிற அக்கா தான், ஏதாவது சாப்பாடு வேணுமா தண்ணி வேணுமோ, நான் சொன்னலாம் எல்லாமே ஓகே சந்தோஷம் நன்றின்னு சொல்லி உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்பாந்துட்டு நுழைஞ்சிட்டோம், நுழைஞ்ச உடனே வேறு லெவலில் இருக்குது. இனி டவுனும் போய் 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இருக்குதுங்கோ, பார்ப்போம்.
இப்போ நாங்கள் போகிற ரோட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருமே அதாவது இதுக்கால போகல, அது வரல. அவங்க அம்பாந்தோட்டிலேருந்து வர்ற வாகனங்கள் வரும். யானை குரோசாதன்னு சொல்லுகிறோம். பார்ப்போம்.
வந்தனா அங்கேயாச்சும் மரத்து மேலே ஏறிடுவேன்.
வந்தா ஓட வேண்டியதை மரத்துக்கு மேலே வர போறாடா போறா. டே
ஏன் பூனே வருது?
யானடா அவன் மரத்தை புரிஞ்சிடுவாடா அப்பா.
அம்மாட்ட சரி கொஞ்சம் கவனத்தவையா போகணும்.
ம்
உயிர் நம்ம உயிரை மிஞ்சாது தக்காளி சட்னியா போயிடும் நம்மளோட குடல் எல்லாம்.
தக்காளி சட்னியாக போக மாட்டான். நீ தான் மரத்தில் ஏறி மரத்தோட சேர்த்து உன்னை முறிச்சு எடுத்து போடும், நாங்கள் பறந்துடுவோம்.
கதிர்காமத்தை யானை ஒத்த கையால் மறைச்சு ஒத்த வாழைப்பழம் கொடுத்தா.
அதுதான் அதான் பயத்தில் எப்படியெல்லாம் வேற மொத்தம் வாழைப்பழம் கொடுத்து எல்லாம் கதை வேற.
ஓண்டாப்பா பயம் போ இதை கடற்கோழி தானே பயம்.
ஆனால் இந்த லைட்டு கிடக்கு மச்சான், யார் பூட்டி தெரியா வடியா பூட்டி இருக்கலாம் எரிக்கிற மாதிரி. ஆ
பாசி காடு பயக்கத்தை
என்ன மச்சான்? ஹலோ ஒய்
டேய் குழந்தையில பெருட்டாத. அவன் நித்திர
நித்திர போல நித்திரியா? நீங்கள் நித்திரியா? நித்திரை வருதா? ஆ
இல்லை நீங்க வார நேரம் போன தடவை வாரன அவ இல்லை, அவ
அவ இல்லை வரைக்கல,
2 வருஷம் ஆயிட்டு.
2 வருஷம் ஆயிடுது.
இயரும் இல்லை.
ஓ
இவ அந்த வெள்ளிக்கிழமையில மாத்திரை தான் வார அங்க போயிட்டு இருந்தான்.
சொன்ன நீங்கள் இங்கே போயிட்டு வந்து.
ஸ்கூல்லேயே தானே அந்த நேரம்.
ம் என்ன பேர்? ஐசா.
ஓ
ஐசா
ஐஷா
அவருக்கு?
அல்தாஃப்.
ஆ
ஐஷாப்பா
ஓ அந்த பேரை அங்கே வச்சு இன்றைக்கே தெரியும்.
ஒரு பஞ்சு
ஏய் புள்ளே கொஞ்சம் இது கொடுத்துட்டா உங்களுக்கு கொடுக்க சொன்ன அவங்கள
இதான் இதான் அந்த பஞ்சு வேர் தலானிக்குள்ளே இருக்கும்.
பாய்.
அது உடைச்சா பஞ்சுதான்.
பறக்கு.
இலவம் பஞ்சு
வச்சுட்டு வச்சுட்டு
என்ன பஞ்சு?
இலவம்
நான் ஒரு வீடியோ ஒன்று ஓடுவோம் இதை வச்சு, சரியா? இந்த பக்கம் இருக்கவே.
இலவம் பஞ்சு தானே? அதான் சொன்னேன் இலவம் பஞ்சு.
இதெல்லாம் பஞ்சில் காஞ்ச பஞ்சு.
ஓ உங்களுக்கு கலாய்க்கிறது ஒன்று முக்கியம்.
உங்களுக்கு என்ன பேர்? ஆ
சாலா சாலா.
என்ன பேர்? ஷாலா.
ஓ
මෙයා ඉන්නේ YouTube එකේ Tamil Bros කියලා.
மற்ற பொடியன் சொன்னாங்க. எனக்கு சிங்களம் தெரியும். சொட்டக் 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 தெரியும்.
Tamil bros. Tamil bros කියලා. මෙයා ඉන්නේ.
කලින් අවුරුදු 2කට කලින් මෙයා බයිසිකලෙන් ගියා.
මේ බයිසිකලෙන් රවුමක් ගියේ.
2022.
මෙයා තමයි.
அடுத்தது இது இல்லை உருண்டு role.
Next video.
Next video Lanka வட்டேம rolling.
நீ
Rolling and jumping.
Jaffna opposite Ringo side this man, Mannar side this man, joining Matara.
Devundara.
ஓ ஒரே உருளல் எலும்புறதை
Rolling and jumping. තුමේ කොතනද දන්නේ තියෙන්නේ නේ?
இவர் வந்து
එහා කොනේ තියෙන්නේ.
நாங்க ஃப்ரை.
ப்ரோ.
කො මෙයා.